சின்ன ஃப்ராக்ஷன் ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஷூட்டிங் பேக்கப் ஆகிறதுக்கு முன்னாடி ஷூட் பண்ணதுங்க.
ம் ஆமாம் இருக்குது.
ஆனா அது அந்த மாதிரி லெவல்ல வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி.
அது என்ன சின்ன அல்வா வாசங்கன்னு வருவார். வந்து அண்ணே வணக்கம்ண்ணே, புதுசாக கிளினிக் திறந்துருக்கான், வந்து ஒரு ஊசி போட்டு போகிறீங்களா அப்படின்னு. லேடன் தெரியுமா? வெள்ளடன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க அதை பண்ணி காமிச்சாரு, விட்றா போறான்டா அப்படின்னீங்கல்ல, அது ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன்.
ம்
அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் உங்களுக்கு அது என்ன வரும், அதை பார்த்தா உங்களுக்கு எப்படி வருது, அதே மாதிரி ஒன்று பண்ணா எப்படி இருக்கும், ஒரு சின்னதாக ஒரு சாம்பிள் அது.
சரி. ம் ம் ம்
Okay fine.
லேடன் தெரியுமா? வெள்ளடன்.
ஆ மருதமலை படத்துல மலை நல்லா இருக்கு.
பண்ண அதானே எந்த ரியாக்ஷன் வேணாலும் கிடைக்கிற அளவுக்கு நம்ம இவ்வளோ படம் பண்ணியிருக்கோமா, இவ்வளோ நடிச்சிருக்கோமான்ற அந்த ஷாக் எனக்கு இன்னும் இருக்குது.
நீங்க பண்ண காமெடியிலே ஒரு ஒரு காமெடியை நீங்களே பார்த்து பயங்கரமா ரசிச்சது உண்டான?
நிறையா காமெடி பிடிக்கும் எனக்கு. அதில் ஒரு காமெடி வந்து ஒருத்தருக்கு பல்லு பிடுங்க, பல்ல பிடுங்க நூறுரூவா தலை கொடுத்துருவாரு. வந்தவொடனே இன்னொன்று சொல்லுவார், சரி வா வா தலையை கீழே வையுமே. ஏய் அண்ணங்க தேட்டருக்கிட்ட இல்லையாம்மா? ஆ மூஞ்சி ஓ முகர கடைக்கு தேட்ரு, ஹார்ட் ஆப்ரேஷன் இதில் வச்சா ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க படியா அப்படின்னு படுக்க வச்சு அந்த ஐம்பது ரூபாய் வாங்கிறவன் நூறுரூவா கொடுப்பான். நூறுரூவா கொடுத்தோன்னே அந்த ஐம்பது ரூபா இருக்கு பார்த்தீங்களா, திருப்பி இந்த ஐம்பது ரூபாய்க்கு சில்லற இல்லையா அப்படிம்பே, கொஞ்சம் படு அப்படிம்பே. ஏன் அப்படிமா படியா அப்படின்னு உள்ளே விட்டு குறை விட்டு நாக்கு நாக்கு நாக்கும்பார் அவர். நாக்கை ஏன் குறுக்க வர்ற அப்படின்னு சொல்லி உள்ளே பிடிச்சி அதை பிடிங்கி எடுத்து இந்த பல்ல வச்சா போயா ஏயா இன்னொரு பல்லையா அப்படின்னா சில்லறல் இல்லை அப்படின்னு.
நாக்கு எங்க
அந்த காமெடி நான் ரொம்ப தனியாக உட்காந்து நிறையா தடவை ரொம்ப காமெடி பார்த்து சிரிப்பேன். ஆனால் அந்த காமெடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு
உங்களுக்கு ரொம்ப
எந்த ஒரு ஃபுல் பட காமெடி வந்து எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
மருதமலை ரொம்ப ஃபுல்லாக பார்த்து சிரிச்சிருக்கேன். மருதமலை, தலைந இது ஆதவன், இந்த மாதிரி பூரா த்ரூட்டு கேட்டு பூரா பா. அது மாதிரி விசிஎஸ்ஆர் படத்தில் வந்து நிறைய படம் பார்த்தீங்கன்னா விரலுக்கேற்ற வீக்கம், காலம் மாறி போச்சு, அந்த வண்டு முன்னா இல்லை, ஆ அந்த படத்தில் அந்த வக்கீலாக வர்றது, அரசியல்வாதியாக வர்றது, அந்த படம் ரொம்ப ரொம்ப ரசிப்பேன் நான்.
ஆ வண்டுமுருகன்.
இது மாதிரி நிறையா படங்கள் பார்த்து நானாக தனியாக உட்காந்து சிரிச்சது உண்டு.
சில காமெடி சீன்ஸ் எல்லாம் நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் வித்தின் அ ஃப்ராக்ஷன் ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஷூட்டிங் பேக்கப் ஆகிறதுக்கு முன்னாடி ஷூட் பண்ணதுங்க.
ம் ஆமாம் இருக்குது.
ஆனால் அது அந்த மாதிரி லெவலில் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி.
அது என்ன சின்ன அல்வா வாசங்கன்னு வருவார். வந்து அண்ணே வணக்கம்ண்ணே, புதுசாக கிளினிக் திறந்துருக்கான், வந்து ஒரு ஊசி போட்டு போகிறீங்களா அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவான்.
அந்த அந்த கொஞ்ச நேரத்தில் எடுத்த சீன் தான் அந்த சீன். அதில் அல்வா வாசு பிரமாதமாக ஆக்ட் பண்ணிப்பார். ஒரு சிறந்த நடிகை அவர்.
இல்ல காமெடிலாம் நீங்க எப்படி யோசிச்சிருப்பீங்கன்னே எங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் உட்காந்து நாங்க யோசிச்சிருக்கோம். அந்த வயித்துல குழந்தை நான் உள்ள இருக்க போது நீ இதெல்லாம் எவ்வளவு இருட்டா இருந்துச்சு தெரியுமா?
ஆமாம் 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 எல்லாம் அங்கனக்குள்ள எல்லாம் சேர்ந்து பண்ணுறது தான் அது. அது என்னுடைய பங்கு கொஞ்சம் நிறையா இருக்கும்.